இந்த வீடியோவில் நம்ம நட்சத்திரங்களையும் விண்மீன் தொகுதி கூட்டங்களை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம், ராசி ஜாதகம் பற்றி இல்லை. This is unsigned. கும்பராசி நேயர்களே, இந்தியர்கள், எகிப்தியர்கள், கிரேக்கர்கள், பாபிலோனியர்கள்னு சொல்லி பழங்காலத்தில் வாழ்ந்த எல்லா நாகரிகங்களாலும் பார்க்கப்பட்டு எழுதப்பட்ட ஒரு முக்கியமான constellation, one of the oldest கான்ஸ்டலேஷனாக Aquarius தான் பார்க்கப்படுது. கும்பம், அக்வாரியஸ்னா த பிச் பேரர் இல்லைன்னா வாட்டர் பேரர்னு அர்த்தம். அதாவது தண்ணி குடம் தூக்குறவன். பழங்காலத்தில் வானத்தில் அந்த கான்ஸ்டலேஷன் பார்த்தாலே அந்த நாகரிகங்கள் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்களாம். ஏன்னா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி வெள்ளப்பெருக்கெடுத்துக்கூடிய ஒரு காலகட்டமாக அது பார்க்கப்பட்டுச்சு. இந்த கான்ஸ்டலேஷன் வந்தாலே வானத்துலேருந்து எவ்வளோ தண்ணி ஊற்றி பூமிக்கு அதிக மழையை கொண்டு வர போகிறான் அப்படின்னு சொல்லி பயந்துருக்காங்க. எகிப்தியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இந்த நைல் நதி இருக்கல, அது வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடும்னு சொல்லி நினைப்பாங்களாம். கிரேக்கர்கள் வானத்தில் கடவுள்கள் ஜாலியாக கொண்டாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க சந்தோஷ குதூகலிப்பை இங்கே மழையாக பொழியுதுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தாங்களாம். ஸோ அந்த மாதிரி இந்த கான்ஸ்டலேஷன், இந்த விண்மீன் தொகுதியை வானத்தில் பார்த்தாலே போதும், அதிக மழை கொட்டி வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடும், தண்ணீரால் மிகப்பெரிய அழிவு கூட ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்காங்க. ஸோ பல பேர் இந்த கான்ஸ்டலேஷனை பார்த்து பயப்பட செஞ்சுருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த நட்சத்திர தொகுதியை உங்களால் வானத்தில் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் தான் தெளிவாக பார்க்க முடியும். வெல், அந்த சமயத்தில் மழை காலமாக இருக்க அந்த காரணத்தினால வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். பட் தெளிவான வானம் தெரியும் போது இந்த கான்ஸ்டலேஷனை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். சிட்டி சைட், நகர பகுதிகளில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கான்ஸ்டலேஷனை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே அரிதான விஷயம். ஏன்னா பன்னெண்டு ஜோடியாக் சைன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இது மூணாவது பெருசு. எண்பத்தெட்டு கான்ஸ்டலேஷன் லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது பத்தாவது பெருசு. மிக பிரம்மாண்டமான ஒரு கான்ஸ்டலேஷன், வானத்தில் பெரும் பகுதியை ஆக்கிரமிச்சிருக்கும். அதுக்கேற்ற பிரைட்டான ஸ்டார்ஸ், நட்சத்திரங்கள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மூணு முக்கியமான பெரிய நட்சத்திரங்கள் தேர்ட் மேக்னிடியூட்ல தான் இருக்கு. அந்த காரணத்தினால வானத்தில் இந்த கான்ஸ்டலேஷன் தொகுதியை கண்டுபிடிக்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் தாங்க. பட் இருந்தாலும் கேப்ரிகார்னஸ் அந்த பூமராங் கான்ஸ்டலேஷனை உங்களால் பார்க்க முடிஞ்சதுன்னா, மில்கி வே பக்கத்துலேயே இருக்கும், அதை பார்க்க முடிஞ்சதுன்னா அதுக்கு மேலே ஒரு வை மாதிரியான ஷேப், அந்த கப் பேரர், அந்த தண்ணி ஊற்றுறவரோட தலை மாதிரி ஒரு வை ஷேப்பை உங்களால் நோட் பண்ண முடியும். அதிலிருந்து அந்த தண்ணீரையும் அந்த கப்பையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த கான்ஸ்டலேஷன் உருவத்தை கொண்டு வர முடியும். கிட்டத்தட்ட அந்த கான்ஸ்டலேஷன் யாரோ தண்ணி ஊற்றுற அந்த எஃபெக்டை தான் கிரியேட் பண்ணுற அந்த காரணத்தினால அந்த பேட்டர்னை உங்களால் ஈஸியாகவே பார்க்க முடியும், ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். ஆனால் டக்குன்னு வானத்தில் பார்த்த உடனே பிடிபடக்கூடிய அளவுக்கு பிரகாசமான நட்சத்திரங்கள் இல்லாத அந்த சமயத்தில் கொஞ்சம் தேடணுங்க. இந்த விண்மீன் தொகுதி வானத்தோட நதிக்கரை ஓரத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. வானத்தில் நதிக்கரையா? வெல், கேப்ரிகார்னஸ் மகரம், பாதி ஆடு பாதி மீன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பீசஸ் இருக்கும், மீனம் ராசி. ஏன்ட்ரஸ் ரிவர் கான்ஸ்டலேஷன், நதி கான்ஸ்டலேஷன் இருக்கும். சீட்டஸ்ன்னு சொல்லப்படுற வேல், திமிங்கல கான்ஸ்டலேஷன் சொல்லி இவரை சுற்றி இந்த வாட்டர் அக்வாரியஸை சுற்றி இருக்கிறது எல்லாமே நீரும் நீர் சார்ந்த அந்த உயிரினங்கள் பற்றின அந்த கான்ஸ்டலேஷனாக இருக்க அந்த காரணத்தினால இந்த அக்வாரியஸ் நதிக்கரை ஓரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மற்ற அந்த விண்மீன் தொகுதிகளை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா இவரை கண்டுபிடிச்சிடலாங்க. கிரேக்கத்தில் இவருக்கு ஒரு வித்தியாசமான கதை சொல்லப்பட்டிருக்கு. கிரேக்க கடவுள்கள் வாழக்கூடிய ஒலிம்பஸ் மலையில் அவங்க தினமும் குடிக்கக்கூடிய சாகாவரத்தை தரக்கூடிய அம்ப்ரோசியா பானத்தை ஊற்றுறதுக்கான அன்னைக்கு வேலையால் வராத அந்த சமயத்தில் ஜியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது மோர்டல் சாதாரண மனிதனை இந்த பானத்தை ஊற்றக்கூடிய ஒரு ஆளாக மாற்றிடலாம், ஒரு வேலையாளாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி தரையில் தேடி பார்த்துருக்காரு. அந்த இடத்துல கேனிமீடுங்கிற ஒருத்தனை நோட் பண்ணி, நீ ரொம்ப அழகாக இருக்க, அதனால உனக்கு சாகா வரத்தையும் எங்களுக்கு மவுண்ட் ஒலிம்பஸில் அம்ப்ரோசியா பானத்தை கொடுக்கக்கூடிய அந்த வேலையையும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவர் கையில் அந்த அம்ப்ரோசியா பானத்தோட அந்த கப்பை கொடுத்துட்டாங்களாம். கேனிமீடும் ஒவ்வொரு கடவுளை போய் அந்த இம்மோர்டல் ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டே இருப்பாங்க. ஜியூஸ் இவனை ரொம்ப அழகானவன் சொல்லி சித்தரிச்சு இந்த அழகு எப்போதுமே அழியக்கூடாதுன்னு சொல்லி தான் வானத்தில் கையில் அந்த கப்போட இப்போதைக்கு நட்சத்திரங்களாக மாற்றி விட்டுருக்கானா. அவரை தான் நம்ம அக்வாரிஸாக பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லி ஒரு பெரிய கதை இருக்குது. பாபிலோனியர்களை பொறுத்த வரைக்கும் கியூலா the great one சொல்லி ஒரு கடவுள் இருக்காராம். தண்ணீர் மூலியமாக ஆக்கத்தையும் அழிவையும் கொடுக்குற அந்த காரணத்தினால அந்த கடவுள் ஞாபகார்த்தமாக இதை கொடுத்ததாகவும் ஒரு கதை இருக்குது. ஹிந்து மித்தாலஜியில் கும்பம்னாலே தண்ணி குடம், அந்த தண்ணி குடத்துக்குள்ளே தான் அமிர்தத்தை கடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. அமிர்தம் உங்களுக்கு இம்மோர்டாலிட்டியை கொடுக்கும், சாகவரத்தை கொடுக்கும். கிட்டத்தட்ட இந்த கதையும் கிரேக்க கதையும் ஒரே மாதிரி இருக்குல்ல. எங்கேருந்து எது போச்சுன்னு தெரியலையே. பல கதைகள் பல நாகரிகங்களில் சொல்லப்பட்டாலும் நீரும் குடமும் மாறவே இல்லை. அதுதான் ஆதாயமாக அமைஞ்சிருக்கு. இந்த விண்மீன் தொகுதியோட பிரைட்டஸ்ட் பிரகாசமான நட்சத்திரம் பீட்டா அக்வாரி, சடால் ஜூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அரபிக்கில் லக் ஆஃப் லக்ஸ்ன்னு அர்த்தம். அதாவது நல்லா ராசிக்காரன்னு சொல்ல வராங்க. டூ பாயிண்ட் எயிட் செவன் மேக்னிடியூடோட நம்ம பூமியிலிருந்து ஐநூற்றி எண்பது ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இது ஒரு சூப்பர் ஜெயண்ட். எந்த அளவுக்குன்னா நம்ம சூரியனோட நாற்பத்தி ஏழு மடங்கு பெருசு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு மடங்கு அதிக நிறையுமே கொண்டிருக்கு. பட் இவ்வளோ பெருசாக இருந்தாலும் அந்த சூப்பர் நோவாவாக வெடிச்சு செதறாதாங்க. அதோடைய மாசுங்கிறது கம்மியாக அமைஞ்சிருக்கல. ஸோ மோர் லைக்லி அதோடைய எதிர்காலம் அழிகிற அந்த தருணத்தில் ஒயிட் டுவாஃபாக தான் மாறும். ஆனால் பெரிய நட்சத்திரம் தான். வயசு ஒரு அஞ்சுலேருந்து பதினோரு கோடி தான் இருக்கும்னு சொல்லி எண்ணப்படுது. ரொம்பவே ஒரு யங்கஸ்டான நட்சத்திரம். நம்ம சூரியன் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது கோடி வருஷங்கள். கணக்கெடுத்து பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. ரெண்டாவது பிரகாசமான நட்சத்திரம் அல்ஃபா அக்வாரி, சடால் மேக். சடால் மிலிக்னா லக்கி ஸ்டார்ஸ் ஆஃப் கிங்குன்னு அர்த்தம். ராஜாவின் அதிர்ஷ்டமா. ஏதோ ஒரு சூப்பர் ஜெயின் தாங்க. Almost seven hundred light years தள்ளி இருக்கு, எழுநூறு ஒளியாண்டுகள். நம்ம சூரியனோட எண்பது மடங்கு பெருசு. அண்ட் நம்ம சூரியனை காட்டிலும் ஆறு மடங்கு அதிக நிறை கொண்டு இருக்கு. இதுவுமே சூப்பர் நோவாவாக வெடிக்காது. ரொம்பவே யங்கஸ்டான நட்சத்திரம். வெறும் அஞ்சு கோடி தான் இதுக்குடைய வயசு. டைனோசர்ஸ் அழிஞ்சே ஆறு கோடி வருஷங்கள் ஆகுது. ஸோ டெக்னிக்கலாக டைனோசர்ஸ் இருக்கும்போது இந்த நட்சத்திரத்தை அதுங்க பார்த்துருக்கவே முடியாது. அது அழிஞ்சு இப்போதைக்கு அந்த நட்சத்திரம் புதுசாக உருவாக்கியிருக்குங்க. காஸ்மிக் ஸ்கேல் படி பார்க்கும்போது ரொம்ப ரொம்பவே யங்கஸ்டான ஒரு நட்சத்திரம். அதை தொடர்ந்து ஜீட் அக்வாரி ஒரு ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம், மூணு நட்சத்திரங்கள் கொண்டு இருக்கும். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கேன், ninety two light years. Magnitude three. அந்த வாட்டர் ஜார் இருக்குல்ல, அதோடைய முக்கியமான அங்கமாக இந்த அமைஞ்சிருக்கு. ஜீட்டா அக்வாரி ஏ ஏ ஏபி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பைனரி ஸ்டார். கிட்டத்தட்ட ரெண்டுமே சூரியனுக்கு ஈக்குவலான நிறையும் ஈக்குவலான சைஸும் கொண்டிருக்க ஒரு நட்சத்திரங்கள் தான். ஜீட்டா அக்வாரி பி மட்டும் கொஞ்சம் பெருசு, சூரியன்லேருந்து ரெண்டு மடங்கு அதிக நிறை கொண்டிருக்கு.
இது ரெண்டுமே three point five arc seconds வானத்தில் பிரிக்கப்பட்டிருக்கு. ஜீட்டா கவரி ஏ மட்டும் த லக் ஆஃப் மர்ச்சன்ட், வியாபாரியின் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி அரபிக்கில் ஜடல் டக்கருங்கிற பேரை கொடுத்துருக்காங்க. அரேபியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கான்ஸ்டலேஷன், இந்த விண்மீன் தொகுதி சம்மந்தப்பட்ட எல்லா நட்சத்திரங்களுக்கும் அதிர்ஷ்டத்தை தான் ரெஃபரன்ஸாக கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தா கும்பராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் வந்தவங்களா இருப்பாங்களோ? மெயின் ஸ்டார்ஸை காட்டிலும் இந்த கான்ஸ்டலேஷன் விண்மீன் தொகுதி கூட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட்ஸ்க்கு வேல்யூ அதிகம். முக்கியமாக டிராபிஸ்ட் ஒன்னு சொல்லப்படுற ஒரு ரெட் வாஃப் நட்சத்திரம் இருக்கு. ரெட் வாஃப்னு சொல்லி குறைச்ச இடம் போட்டுறாதீங்க. இதை சுற்றி கிட்டத்தட்ட ஏழு கிரகங்கள் வலம் வந்துட்டு இருக்கு. அதில் மூணு கிரகங்கள் பாசிபிள் ஹேபிட்டபிள் பிளானட்ஸ் தான் இருக்குங்கிற மாதிரி எண்ணப்படுது. இந்த நட்சத்திரம் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஜூபிட்டர் பெரிய அண்ணன் வியாழனோட கொஞ்சம் பெருசுது, அவ்வளோதானா. சூரியனோட சைஸை காட்டிலும் வெறும் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஒரு சிகப்பு குள்ளன் இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய அந்த கிரகங்கள் எல்லாத்தையுமே அதோடைய அவுட்டர் ஆர்பிட் முதற்கொண்டு எல்லாத்தையுமே சூரியனுக்கும் மெர்க்குரி புதன் கிரகத்துக்கும் உள்ளேயே அடைச்சிடலாம். அதாவது டிராபிஸ்ட் ஒன்னோட அந்த சோலார் சிஸ்டம் சன் அண்ட் மெர்க்குரிக்குள்ளேயே அடங்கிடுமாங்க, அவ்வளோ குட்டி. பட் பொட்டன்ஷியல் ஹேபிட்டபிள் பிளானட் லிஸ்ட்டில் அது அமைஞ்சிருக்க அந்த காரணத்தினால தொடர்ந்து ஆராய்ச்சிகள் போயிட்டே இருக்குது. மேபி அங்கே ஏலியன் கூட வந்துட்டுருக்கலாம். அதே மாதிரி ஸ்னீடன்ஸ் ஸ்டார்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அது நம்ம சூரிய குடும்பத்துலேருந்து பதினேழாயிரம் ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இதோடைய வயசு ஆயிரத்தி முந்நூறு கோடி ஆண்டுகளாம், தேர்ட்டீன் பில்லியன் இயர்ஸ்ன்னு சொல்லப்படுது. அவ்வளோ பழமையான ஒரு நட்சத்திரமும் இருக்காங்க. மெசேர் எம் டூ அப்படிங்கிற ஒரு குளோபுலர் கிளஸ்டர் இருக்குது. அதிக நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு கூட்டம். நம்ம கண்டுபிடிச்சதுல one of the biggest globular கிளஸ்டராக இது வந்து என்னப்படுது. மொத்தமாக நூற்றி எழுபது ஒளியாண்டுகள் பெருசாங்க இது. அவ்வளோ பெரிய ஒரு குளோபுலர் கிளஸ்டர் உள்ள பல நட்சத்திரங்கள் நிறைய குட்டி குட்டி கிரகங்களுக்கு உயிர் கொடுத்துட்ருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் ரொம்ப பழமையானதும் கூட, ஆயிரத்தி இருநூறு கோடி ஆண்டுகள் பழமையானதான் என்னப்படுது. ஹீலிக்ஸ் நெபுலான்னு சொல்ல ஒரு பெரிய நெபுலா இருக்குது. அறுநூற்றி ஐம்பது ஒளியாண்டுகள் தள்ளி இருக்குது நம்ம பூமியிலிருந்து. அண்ட் கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்ரி நெபுலானா அது இதுதாங்க. இதை தொடர்ந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கிரகம் எப்படி ஃபார்ம் ஆகுது, நட்சத்திரம் அந்த நெபுலாவை தொடர்ந்து என்ன மாதிரி வாழ்க்கை ஃபார்மேஷனுக்குள்ளே போகுதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே இது தெளிவாக காமிச்சிட்டு இருக்கான். பார்க்க கண் போலவே இருக்கும். அதனால் கேட்டை நெபுலா, பூனையோட கண் நெபுலான்னு சொல்லுவாங்க. சில பேர் இதுதான் கடவுளோட கண் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. த ஐ ஆஃப் காடுன்னு சொல்லப்படுற ஹீலிக்ஸ் நெபுலா அக்வாரியஸ் கான்ஸ்டலேஷனில் தான் இருக்குது. அக்வாரியஸ் டிராஃப், அதாவது அக்வாரியஸ் குள்ளன்னு சொல்லப்படுற ஒரு கேலக்ஸி சுற்றிட்டு இருக்கு. நம்ம பூமியில இருந்து கிட்டத்தட்ட மூணு கோடி ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய இந்த குட்டி கேலக்ஸி நம்ம கேலக்ஸி நோக்கி வந்துட்டு இருக்காங்க. மில்கி வே நோக்கி நூற்றி நாற்பத்தோரு கிலோமீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் வந்துட்டு இருக்கான். வெறும் கண்களால் பார்க்க முடியாது. பட் பாசிபிளி ஃபியூச்சரில் இந்த கேலக்ஸியும் நம்ம கேலக்ஸியோட மோதலாம் வாய்ப்பு இருக்குது. Hickson compact group eighty eight H C G eighty எயிட்னு சொல்லப்படுற ஒரு குரூப் ஆஃப் கேலக்சிஸ் ஒன்னோட ஒன்று பக்கத்தில் பிணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் கேலக்சிஸையுமே உங்களால் இந்த அக்வாரியஸ் கான்ஸ்டலேஷனில் பார்க்க முடியும். இதே மாதிரி ஏகப்பட்ட என்ஜிசி கேலக்சிஸ் இந்த கான்ஸ்டலேஷனில் சுற்றி விதைக்கப்பட்டிருக்கு. பட் எல்லாமே மேக்னெட்டிக் ரேஞ்ச் அதிகமாக இருக்க அந்த காரணத்தினால வெறும் கண்களால் பார்க்க முடியாதுங்க. ஏன் இந்த கான்ஸ்டலேஷனே வெறும் கண்களால் பார்க்குறது ஒரு பெரிய விஷயந்தான். நாகரிகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கான்ஸ்டலேஷன் தண்ணீர் மூலிமா அழிவை கொண்டு வரும் தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தண்ணீர் உயிருக்கும் ஆதாயமாக அமைஞ்சிருக்கல. அந்த வகையில் கும்பராசிக்காரர்கள் அதிக அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு நீர் போல உதவியும் செய்வீங்கன்னு நம்புகிறேன். This is Unsigned signing off.